கணபதியின் மூல மந்திரமான ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மந்திரத்தை ஒன்பது தடவை சொல்லினார் நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு மறையும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு திரு கணிதபடி சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மகர ராசியை சார்ந்தவர்கள் யார்? மகரம் அனைத்து ராசிகளுக்கும் சிகரம். தகரத்தையும் தங்கமாக்கும் ரசவாத வித்தை தெரிந்தவர்கள், கடின உழைப்புக்கு அஞ்சாதவர்கள், எதையும் தாண்டி செல்பவர்கள். அப்படிப்பட்ட மகர ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை திரு கணிதபடி நடக்க இருக்கின்ற சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்களை பார்ப்பதற்கு முன்பு மகர ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம். உத்திரட்டாதி உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு, திரு ஓணம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அவிட்டம் ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கியதுதான் மகர ராசி. இதுவரை ஏழரை சனியை அனுபவித்து வந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி விடுதலை பெறுகிறது என்பது மிகவும் மகிழ்ச்சியான ஒரு விஷயமாக மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இப்பொழுது தைரியம் வீரியம் என்று சொல்லப்படுகின்ற அந்த பகுதிக்கு மூன்றாவது இடமான முயற்சி ஸ்தானத்திற்கு பெயர்ச்சி அடைகின்றார். சனிதான் நின்ற ராசியிலிருந்து மூன்றாம் பார்வையாக ரிஷப ராசியை, புத்திரஸ்தானத்தை ஏழாம் பார்வையாக கன்னியா ராசியை பாக்கிஸ்தான் பாக்கியஸ்தானத்தை, பத்தாம் பார்வையாக dhanusu ராசியை அயன சயன ஸ்தானத்தை பார்வையிட இருக்கின்றார். சனி தன்னுடைய மூன்றாம் பார்வை புத்திரஸ்தானத்தை பார்ப்பதால் மனதளவிலே புது விதமான கற்பனை சிந்தனைகள் அதிகரிக்கும். அறிவு திறனிலே சில மாற்றங்கள் ஏற்படும். பழைய நண்பர்களுடைய சந்திப்பு உருவாகும். விருப்பமான சில விஷயங்கள் திருப்பங்கள் ஏற்படும்.
கலை துறையில் இருப்பவர்களுக்கு உழைப்புகள் அதிகரிக்கும். பிரபலமானவர்கள் இடத்திலிருந்து சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நல்லது. குழந்தைகள் வழியிலே சில மகிழ்ச்சியான செய்திகளும் சுப விரயங்களும் உண்டாகும். சனி தன்னுடைய ஏழாம் பார்வையான கன்னியா ராசியை பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் நீண்ட நாள் பிரார்த்தனைகள் குறித்து பயணங்களை மேற்கொள்வீர்கள். திறமைக்கு உண்டான மதிப்புகள் தாமாகவே கிடைக்கும். உயர் கல்வி குறித்து ஆலோசனைகள் தெளிவு பிறக்கும். மன சஞ்சலத்தால் செயல்பாடுகளின் ஆர்வமின்மை ஏற்படும். குடும்ப பெரியோர்கள் இடத்தில் அனுசரித்து அரவணைத்து செல்ல வேண்டும். பேச்சுகளை குறைத்து கொள்வது உங்களுக்கு மீதான நம்பிக்கையை மேம்படுத்தும். சிறு வருவாய் ஆனாலும் சேமிப்பது நெருக்கடிகளை தவிர்க்க உதவும். சனி தன்னுடைய பத்தாம் பார்வையாக dhanusu ராசியின் அயன சயன சாணத்தை பார்ப்பதால் நெருக்கடியாக இருந்து வந்த பிரச்சனைகள் ஓரளவு குறையும். வெளிநாட்டு பயணங்களில் இருந்து வந்த தாமதங்கள் குறையும். மனதளவிலே சில தெளிவுகள் பிறக்கும். அரசு குறித்த நிலைப்பாடுகளை புரிந்து கொள்வீர்கள். மனதளவிலே இருந்து வந்த போராட்டங்கள் தடுமாற்றங்களும் குறையும். வீண் விவாதங்களால் ஏற்பட்ட சிக்கல்கள் மறையும். பலதரப்பட்ட மக்களின் அரவணைப்பும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். மனதிலே இருக்கும் ரகசியங்களை பகிர்வது தவிர்ப்பது நன்மையை தரும். சனி ராசிக்கு மூன்றாவது பாவத்திலே அமர்ந்திருப்பதால் செய்யும் முயற்சிக்கு உண்டான பலன்கள் கிடைக்கும். தன வரவுகளை மேம்படுத்துவீர்கள். புதிய வீடு மற்றும் மனை சார்ந்த விஷயங்களில் எண்ணங்கள் கைகூடி வரும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையும். உடன் பிறந்தவரிடத்தில் இருந்து வந்த வேறுபாடுகள் குறையும். வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். கமிஷன் துறையில் ஆதாயம் மேம்படும். மனதளவிலே புதிய தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். மறைமுக எதிர்ப்புகளை வெற்றி கொள்வீர்கள். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இடமாற்றம் சார்ந்த எண்ணங்கள் சாதகமாய் கைகூடி வரும். அக்கம் பக்கம் இருப்பவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். எழுத்துத்துறையிலே புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு திருக்கணிதபடி பஞ்சாங்க திருக்கணித பஞ்சாங்கத்தின் படி நடக்க இருக்கின்ற சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்களை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். குறிப்பாக குடும்பம் மற்றும் பெண்களுக்கு குடும்பத்தில் சுபகாரியம் தொடர்பான முயற்சிகளும் எண்ணங்களும் கைகூடி வரும். தம்பதிகளுக்கு இடையே இருந்து வந்த வேற்றுமைகள் விலகும். உறவுகள் வழியிலே ஒத்துழைப்புகள் உண்டாகும். புதிய மனை மற்றும் வீடு வாங்குவது சார்ந்த எண்ணங்கள் சாதகமாய் முடியும். வெளி வட்டார தொடர்புகள் விரிவடையும். பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் குறையும். செயல்பாடுகளில் இருந்து வந்த சோர்வுகள் மறையும். குறுகிய தூர பயணங்கள் மூலம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மனதை உறுத்தி வந்த சில பிரச்சனைகள் விலகிச் செல்லும். தொழில்நுட்ப துறையில் இருப்பவர்களுக்கு ஆதாயம் மேம்படும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக மாணவர்களுக்கு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? மாணவர்களுக்கு கல்வியிலே இருந்து வந்த ஆர்வமின்மை குறைந்து சுறுசுறுப்புடன் செயல்படுவார். குடும்ப உறுப்பினர் ஒத்துழைப்பு புதிய நம்பிக்கையை உருவாக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சென்று படிப்பதற்கான உதவிகள் கிடைக்கும். அரசு வழியிலே சில ஆதரவுகள் கிடைக்க பெறுவீர்கள்.
மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த திருகணிதபடி சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? உத்தியோகத்தில் எதிர்பார்த்த செலவுகள் உயர்வுகளும் ஊதியமின்றி தடையின்றி கிடைக்கும். குடும்பத்தை விட்டு விலகி சென்றவர்கள் திருப்பி வருவதற்கான சூழல்கள் உருவாகும். வெளியூர் சென்று பணிபுரிவதற்கான சூழல்கள் சாதகமாகும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் படிப்படியாய் குறையும். புதிய வேலை சார்ந்த முயற்சிகள் எதிர்பார்த்த விதத்திலே நிறைவு பெறும். உடன் இருப்பவர் ஒத்துழைப்பால் பொறுப்புகள் குறையும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக வியாபாரிகளுக்கு திரு கணிதபடி நடக்க இருக்கின்ற சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? வியாபாரத்தை காலத்திற்கு ஏற்ப நவீனமயமாக்க மாற்ற வேண்டும். வேலையாட்களின் தன்மைகளை அறிந்து தெரிந்து புரிந்து செயல்படுவீர்கள். விளம்பர யுக்திகள் மூலம் நிலுவையில் உள்ள சரக்குகளை விற்று லாபத்தை தீட்டுவீர்கள். புதிய ஒப்பந்தங்களில் சற்று கவனம் வேண்டும். அயல்நாட்டு தொடர்பான விஷயங்கள் அரசு நிலைப்பாடுகளை புரிந்து செயல்படுவது நல்லது. கூட்டாளிகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். பதிப்பகம், ஓட்டல், மர வகையில் ஆதாயம் ஏற்படும். விவசாய பணிகளிலே முன்னேற்றமான சூழல் காணப்படும். கால்நடைகளின் மூலம் லாபங்கள் அதிகரிக்கும். நவீன முறையிலே பயன்படுத்தி விளைச்சல்களை மேம்படுத்துவீர்கள். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கலைஞர்களுக்கு இந்த திருக்கணிதப்படி சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் சாதகமாய் அமையும். புதிய ஒப்பந்தங்களின் விருப்பத்தின்படி நிறைவேற்றி வைப்பீர்கள். சிந்தனைகளிலே இருந்து வந்த தடுமாற்றம் விலகும். நண்பர்களிடத்தில் தனிப்பட்ட விஷயங்கள் பகிர்வதை தவிர்க்கவும். மூத்த கலைஞர்களின் சூழ்நிலையை அறிந்து செயல்படுவது நன்மையை தரும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக அரசியல்வாதிகளுக்கு திரு கணிதபடி சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? சமூக பணியில் இருப்பவர்களுக்கு செல்வாக்குகள் உயரும். சில நிகழ்வுகள் முன்னின்று நடத்துவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். போட்டி சார்ந்த விஷயங்கள் வேகத்துடன் செயல்படவும் ரகசியமான சில செயல்கள் மூலம் ஆதாயமான பலன்கள் கிடைக்கும். கட்சி நிமித்தமான வீண் செலவுகள் இருந்தாலும் ஆதாயமான பலன்களால் பின்னாளில் கிடைக்கும். பத்திரிகை நிபுணர்கள் இடத்திலிருந்து சூழ்நிலைகள் அறிந்து கருத்துக்களை வெளிப்படுவது உங்கள் மீதான நம்பிக்கைகளை மேம்படுத்தும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியால் கிடைக்கக்கூடிய நன்மைகள்: உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் நீங்கி சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். எதிர்காலம் குறித்த தயக்கமான ஒரு விதமான புரிதல் இன்மையும் மறைந்து தெளிவு பிறக்கும். கவனம் கொள்ள வேண்டியது என்னவென்றால் மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியிலே நுட்பமான சில விஷயங்களை புரிந்து கொள்வதில் தாமதம் ஏற்படும். தந்தை மற்றும் உயர் அதிகாரிகளும் சூழ்நிலை அறிந்து செயல்பட வேண்டும். வெளிநாட்டு பயணங்கள் தாமதமாகி நிறைவேறும். இப்பொழுது நட்சத்திர நட்சத்திரங்களின் பலாபலன்களை நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் உடையவர்களுக்கு மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? எண்ணியபடி செயல்களை செய்து காரிய வெற்றிகளை காண்பீர்கள். நண்பர்கள் மூலம் உதவி கிடைக்கும். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். திருமண முயற்சியில் சாதகமான பலன் கிடைக்கும். திரு ஓண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன் எப்படி இருக்கும்? தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த இடையூறுகள் நீங்கும். வியாபார வளர்ச்சியை பற்றிய சிந்தனை எழும். எதிர்பார்த்த நிதி உதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் இப்போது முன்னேற்றமான பலன்களை காண்பார்கள். புதிய வேலையை பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கலாம். அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் உடையவர்களுக்கு, மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவி மனைவிக்கு இடையே இருந்து வந்த ஊழல்கள் நீங்கி நெருக்கங்கள் அதிகரிக்கும். பிள்ளைகள் பெருமையை சேர்ப்பார்கள். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் குடும்பத்தினுடன் கலந்து கொள்வீர்கள். எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடித்து பாராட்டை பெறுவீர்கள். பணவரத்து திருப்தியை தரும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய பரிகார தெய்வீக முயற்சிகள் என்னென்ன, தாந்திரிக பரிகாரங்கள் என்னென்ன? முதலிலே சனியை மகிழ வைக்க சுந்தரகாண்டம் பாராயணம், அனுமன் சாலிசா, ஆஞ்சநேய மூர்த்தியை வணங்குவது, காலபைரவரையும் வணங்குவது கூடுதல் பலாபலன்கள் உங்கள் நன்மைகளை சிந்தாமல் அனுபவிக்க உதவும். முதியோர்களுக்கு முதியோர் இல்லங்கள் சென்று மருத்துவ உதவி, வஸ்திர தானம், மேலும் அவர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து சனி பகவானின் முழு மகிழ்ச்சியை நீங்கள் பெறலாம். கிராமப்புறங்களிலே இருப்பவர்களுக்கு அரச மரம் ஆலமரத்தின் அடியிலே இருக்கும் எறும்பு புற்றுகளுக்கு பச்சரிசி மாவை தூவி பிரார்த்தனை செய்து வர அற்புதமான பலன்களை சிந்தாமல் சிதறாமல் பெறலாம். நாய்களுக்கும் காகத்திற்கும் தினசரி உணவளித்து வேண்டியதை பெறலாம். ஒன்றிலிருந்து முப்பது வயதை உடையவர்கள் ஒரு முறை திருநள்ளாறு சென்று வணங்கி வர திருப்பங்கள் நிறைய கிடைக்கும். முப்பதிலிருந்து அறுபது வயது உடையவர்கள் ஒரு முறை திரு கொல்லிக்காடு சென்று கால பைரவரோடு இருக்கின்ற சனி பெருமானினுடைய ஆசீர்வாதத்தை பெற்று திரும்பலாம். அறுபது வயதுக்கு மேற்ப மேற்பட்டவர்கள் மதுரையிலே அருகே இருக்கின்ற தேனி, தேனியிலே உள்ள குச்சனூர் என்று சொல்லப்படுகின்ற சுயம்பு சனியை சந்தித்து ஆரோக்கிய பலம், உறவு முறைகளில் பலம், பொருளாதார பலத்தை பெற்று அவருடைய ஆசீர்வாதத்தையும் பெற்று இன்பமாக வாழலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலே எட்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து நீங்கள் கேட்டு ஜோதிட ஆலோசனை வழிகாட்டுதலை பெறலாம். இதே பகுதியிலே தினப்பலன், மாத பலன், வருட பலன் மற்றும் பெயர்ச்சி பலன்கள், சனி, ராகு, கேது, குரு என்ற பெயர்ச்சிகளுடைய பலாபலன்களையும் நீங்கள் பெறலாம்.
நீங்கள் பெற்ற அந்த உண்மையை மற்றும் அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவை பூர்த்தி செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.